அண்மையில் வெளியிடப்பட்ட நீட் தேர்வு முடிவுகளுக்கு இடைக்கால தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தரப்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதனிடையே முறைகேடு புகார்கள் தொடர்பாக தேர்வு முகமை பதிலளிக்க கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
22,33,000 பேர் எழுதிய மருத்துவ நுழைவுத் தேர்வான நீட் தேர்வின் முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியிடப்பட்டன. இதில் 67 மாணவர்கள் 720 மதிப்பெண்களுக்கு 720 மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். இவர்களில் 6 பேர் ஹரியானாவில் உள்ள ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதியவர்கள் என்பதும் அவர்களின் வரிசை எண்கள் அடுத்தடுத்து இருந்ததும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்த ராஜஸ்தானில் மட்டும் 11 மாணவர்கள் முதல் மதிப்பெண்கள் பெற்றது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அத்துடன் நெகட்டிவ் மதிப்பெண் முறை பின்பற்றப்படும் நீட் தேர்வில் ஒரு கேள்விக்கு தவறான பதிலளித்தால் 5 மதிப்பெண்கள் குறையும் என்ற நிலையில் 719, 718 மதிப்பெண்களை மாணவர்கள் பெற்றது எப்படி என்ற கேள்வியும் எழுந்தது. இந்த குளறுபடிகள் தொடர்பாக பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆனால் நீட் தேர்வில் முறைகேடு எதுவும் நடக்கவில்லை என்று விளக்கம் அளித்திருக்கும் தேசிய தேர்வு முகமை கருணை மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாலேயே 719 மதிப்பெண்களை மாணவர்கள் பெற முடிந்தது என்று விளக்கம் அளித்திருக்கிறது. இதை ஏற்காத மாணவர்கள் மற்றும் கோழிக்கோட்டைச் சேர்ந்த நீட் பயிற்சி மையம் ஒன்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. கருணை மதிப்பெண் முறையை நீக்கி புதிய தேர்வு முடிவு பட்டியலை வெளியிட உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது வெளியாகியுள்ள நீட் முடிவுகளுக்கு இடைக்கால தடை விதிக்கவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு நீதிபதிகள் அபூர்வா சின்ஹா, கௌஷிக் சந்தா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. நெகட்டிவ் மதிப்பெண் முறையில் ஒரு மாணவர் 718 அல்லது 719 மதிப்பெண்களை பெற்றிருக்கவே முடியாது என்று மனுதாரர் தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆனால் கடந்த 2018ஆம் ஆண்டு அக்ஷத் அகர்வால் என்பவர் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் அளிக்கப்பட்டதாக தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளித்திருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மனுதாரர் தரப்பு பிரமாண பத்திரம் மூலம் தெரிவிக்காமல் இதுபோன்ற செயலை நியாயப்படுத்தி முடிவு செய்ய முடியாது என்று வாதிட்டது. இந்த வாதத்தை ஏற்ற நீதிபதிகள் 10 நாட்களுக்குள்ளாக பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுமாறு தேசிய தேர்வு முகமைக்கு உத்தரவிட்டுள்ளனர். இந்த பிரமாண பத்திரத்தில் தகுதி பட்டியல் தயாரிப்பதில் ஒன்றிய மாநில அரசுகளின் இடஒதுக்கீட்டு கொள்கை எவ்வாறு பின்பற்றப்படுகிறது என்பதையும் தெரிவிக்குமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.